ஏ பரலே உலகே, ஏ பாரோ, ஏ பரலே, நீ நம்ம துள்ளு பாரோ.
நீ வேணா பாரு, எனக்கு தெரியலையா? ஒண்ணுமா பார்க்கணும் நீங்க. உனக்கு என்ன குறை? உனக்கு என்ன குறை?
அத்தா, நான் பிறந்து 213 வருஷம் ஆகுது.
ஆ பிறந்து ஒண்ணுமா உயிரோட இருக்கிற நீ? எந்த ஒரு காலண்டர்ல 200 வருஷம் இருக்குது? 365 கால நாளுக்கே 300 நாள் காணும்.
ஏன் எங்க ஊர் காலண்டர்.
இந்த மாரி மண்டை இருந்தா எல்லா நாளும் இருக்கும். ஏம்மா சொல்லு.
அத்தா, நான் பிறந்து 203 வருஷம் ஆகுது.
ஆ கொஞ்சம் சம்பளம் தான் இவளுக்கு காலைல கட்டியா. எவ்வளவு அம்மா சம்பளம் வாங்குற?
6000 ரூபாய்.
6000.
புள்ளையாரு தாயோ
புள்ளியாரு புள்ளியாரு தாயா, புள்ளியாரு தாயா, புள்ளியாரு தாயா, புள்ளியாரு தாயாடா.
மனுஷ புள்ளையாரு தாயோன்னு எதுக்கு சொன்ன?
எதுக்கு சொன்னேன்?
புள்ளையாருக்கு மாரியாத்தா என்ன வேணும்?
புள்ளியாருக்கு மாரியாத்தா வந்து அம்மாவை வேணும்.
அம்மானா என்ன? அதான் புள்ளையார் தாயே, மாரியாத்தா அப்பா.
ஏ ஆத்தா, ஏ ஆத்தா, ஆத்தா
யாருக்கிட்ட அம்மா அடி அடிக்கிற, அம்மா கேள்வி கேட்கறேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவியா?
அதானே கேளு ஆத்தா, நீ வள ஆத்தா.
மைக்கு வாங்க. ஆ ஒரு பொம்பளை வேஷம் போட்டுன்னு பார்க்குறேன் அம்மா, இல்லைன்னா விக்கா ஊத்துட்டு வீட்டில் சூத்து அடிப்பவனே.
சரி, நீ சரியான ஆம்பளை தானே, நீ கேளு கேள்வி, நான் பதில் சொல்றேன்.
கோழி இருக்குது இல்லை, கோழி, கோழிக்கும் முட்டை இருக்குது பாரு, முட்டை.
ஆமா, கோழி கோழி. ஆமா,
இது ரெண்டும் உனக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
சரி.
இதில் கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா?
கோழிலேருந்து தான் முட்டை வந்துச்சு.
முட்டை எதுலேருந்து வந்திருக்கும்?
அப்புறம் முட்டை அது கோழிலேருந்து தான் வரும்.
எவன் சொன்னது?
அப்புறம் எதுலேருந்து வரும்?
கோழி சூத்துலேருந்து வந்திருக்கும். உங்களுக்கு என்ன குறை?
ஒழுங்கா கோழி கேளு.
சிரிக்க வைக்காம நீ சிரிச்சிட்டு பேசுறியா?
ஏ ஆத்தா, உங்களை ஆட்டி படைக்கிறது இவன் தானா?
இவர் தான், இவர் எனக்கு உரலு மாரி,
சரி, நீங்க உழைக்க மாதிரி
அவளுக்கு நான் உரல உலக மாரி.
எப்படி ஆத்தா குத்திக்குவிய?
நாங்க உங்க ரெண்டு பேத்துக்கு கிரைண்டர் மாரி. நீ
அத்தா,
காலு சரியாயிடுச்சா?
அத்தா, நான் பிறந்து 213 வருஷம் ஆகுது.
ஆ நான் என்ன பண்ணேன்?
இன்னும் நான் வயசுக்கே வரல அத்தா.
ஐயா ஐயா, ஒன்றும் பிளட்டும் வரல.
பிளட்டு
ஒன்றும் கவலைப்படாத. நமச்சிவாயபுரத்தில் நேராக போ, கோயிலுக்கு பின்னாடி போ, ஒரு பெட்டி கடை ஒன்று இருக்கும்.
போய் போய் இருக்கும்.
அதில் ஒரு 5 ரூபாய் காசை கொடு, உடனே புது பிளேடு ஒன்று கொடுப்பாங்க.
கொடுத்து கொடுத்து போய்
எடுத்துக்கிட்டு மெத்த மேலே ஓடு, நல்லா குறுக்கு மறுக்கு கீச்சுக்க, தானாக வரும் பிளட்டு.
கீச்சிக்கினா அப்படியே வரலன்னா ஆ
அப்படி வரலன்னா இந்த ஊரில் அவுட்டு வெடி வச்சுருப்பாங்க.
வச்சிருக்காங்க.
திருவிழாவுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்காங்க.
ஆமா.
அதில் இந்த சணல் சுற்றி வச்சுருப்பாங்க அவுட்டு வெடி.
ஆ
அதை எடுத்து கீழே வை.
ஆ வச்சுட்டு
கீழே வச்சுட்டு வேணாம் வேணாம், சண்டைக்காரன் ஆயிடுவோம். அப்புறம் நம்ம ட்ரம் அடிக்கிறான் பாரு, அவன்கிட்ட வத்தி பிட்டி கொடு.
ஆ கொடுத்து
கொடுக்கறதுக்கு முன்னாடி பாம்புல நல்லா அகட்டி விட்டுக்க, காலை கீழே கொளுத்தி விட்டு பட்டாருன்னு வெட்டிக்கும்.
வச்சுட்டு கொளுத்தி விட்டா அப்படி வரலனா வரலனா
அப்படி வரலன்னா இந்த ஊரில் கரும்பு வெட்டுறாங்க, நீங்கள் ஒரு 150 பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்கள்ட்ட சின்ன கத்தி வாங்காத, நல்லா இந்த டிராக்டர் மேலே வச்சுக்கிட்டு வெட்டான பாரு ஐயனார் கத்தி, அந்த கத்தி வாங்கி நல்லா சிலங்கு மலங்கு 10 கொத்து கொத்து தானாக வந்துடும்.
பெரிய கத்தி வாங்கணும். கொத்திக்கின்னு அப்படி வரலனா petrol diesel மண்ணெண்ணெய் சேர்த்துக்கிட்டு யாத்தா வரலனா
3 litre petrol, 2 litre diesel, 1.5 litre மண்ணெண்ணெய், கூட என் பாமாலையும் சேர்த்துக்க, ஊற்றி கொளுத்துக்கிட்டு செத்து போயிடும். அப்படி வரலன்னா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
விக்ஸ் மாத்திரடா கம்யூனிட்டி விக்ஸ் மாத்திரை.
ஒண்ணு ஒண்ணு வாய் பிரிஞ்சிச்சுன்னா இவன் இந்த ஊரு மாதிரி என்ன அம்மா சிரிப்பா உங்களுக்கு கடுக்குது? அப்படியா உனக்கு துண்டை முழுங்கிடுச்சு சிரிக்க சொல்லுது. காரை தள்ளி விட்றாதீங்க சக்காத்திலா, காரை தள்ளி விட்றாதீங்க.
ஆத்தா
4 பேரும் அந்த காரை சாய்க்கு போறாங்க பாத்துக்க. மொட்டை வர இரு, கிட்ட வர இரு. அப்படி வரலன்னா
ஆத்தா அப்படி வரலனா வரலனா
அப்படி வரலன்னா இதுக்கப்புறம் வயசுக்கு வந்து ஒன்றும் பண்ண போறது கிடையாது.
யாத்தா நான் இன்னும் வயசுக்கு வரணும், கல்யாணம் பண்ணணும், ஃபர்ஸ்ட் நைட் பண்ணணும்.
First night dim dim the long hose இந்த கப்ளிங் ஜாயிண்ட் லீக் அவுட் இந்த ஷார்ட்டு ஒன்லி வாட்டர் சினை. அப்படி வரலன்னா இதுக்கப்புறம் வயசுக்கு வந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.
வரலனா
அடுத்த ஆள்கிட்ட கொடு கேஸ. ஹாய் சப்ப வாடி சப்ப
ஆத்தா
மிண்டுது போல இருக்கு பருப்பு சாம்பார். ஆத்தம் கோயிலுக்கு முன்னாடி நிற்காத, சூளத்தை எடுத்து சூத்துல சொருவிடுவேன். ஆ என்ன பெருங்குற?
ஆத்தா, எனக்கு ஒரு பெரு குறை நடந்துருச்சு ஆத்தா. நான் வேலைக்கு போயிட்டு வந்து கரகாட்டத்துக்கு தான்.
என்ன வேலைக்கு? கரகாட்டமே இப்போ ஒரு வேலையாயிடுச்சா?
அப்புறம் அது என்ன சொல்றது, வேலைக்கு போயிட்டு வந்து
வேலைக்கு போயிட்டு வந்து கிருஷ்ணா உனக்கு அற்புதம் அதானே.
வேலைக்கு போயிட்டு வந்து அசந்து காலை இப்படி பொளந்து படுத்து தூங்கிட்டேன்.
வேலைக்கு போயிட்டு வந்து அசந்து இம்மா 1.5 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அவன் அவனு மோளக்காரன் தூங்காம போவான். காலையிட்டு பணம் வாங்குறது நிற்கிறான். என் சக்காத்தி எப்படி தூங்குது? என்னடி அம்மா தூக்கம் உனக்கு? என்ன என்னை பார்த்தா நக்குல தெரியுதா உனக்கு? உன் முடியும் என் முடியும் ஒரே கலர் தான். என்ன உனக்கு வெள்ளையா இருக்குது, எனக்கு காப்பி கலர்ல இருக்குது. என்ன எம்மா ஆத்திரம் வருது பாரு. நீ நான் அம்மா ஆத்திரம் பாக்குறேங்க. என்ன இங்க வாய்து? எதுக்கு சிரிக்கிறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க? யார் சிரிக்கிறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஏ தேவடியா ஆத்தா,
ஐயா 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 அவா.
ஏ மாயாண்டி தேவடி ஆத்தா,
ஏ ஏன்னு கத்துனா பி எப்படா கத்துங்க? ஏ சாண்டா குடிச்ச தம்பி.
ஏ ஆத்தா, ஏ தேவடி ஆத்தா,
ஆமா நான் தான். எம்மா அழாதீங்கடா, நின்றுது போல இருக்கு உங்களுக்கு. ஏ ஏ ஏன்னு நாங்க சொல்ல மாட்டேன். B B B.
ஆத்தா
அம்மா தே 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 உக்கார். ஐயா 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 அள்ளிருங்க இப்பதான். சி ஆ உடனே தீக்கிறோம்.
ஆத்தா, என் குறைய தீப்பியா மாட்டியா? தீக்கிறீங்களா?
சொல்லுங்க.
ஆத்தா, ஒரு மாசமா ஆட்டத்துக்கு போயிட்டு வந்து நல்லா பொழந்துக்கிட்டு தூங்கிட்டேன்.
ஆ ஒரு மாசமா? சரி.
இந்த ஊர்ல அட்வான்ஸ் கொடுக்க வந்தாங்க. யாரோ எனக்கு புல்ல கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அட்வான்ஸ்
புல்ல கொடுத்தவங்க யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
புள்ள கொடுக்குற வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
நல்லா தூங்கிட்டேன்.
கொடுக்கும் போதா?
ஆமா
அதுக்கு சவுண்டுலாம் கொடுக்கணுமே. ஏம்மா அட்வான்ஸ் கொடுக்க வரவங்களா புள்ள கொடுத்துட்டாங்க. நல்லா நினைச்சு ஊரு மேல பைய போடாதீ அம்மா.
ஆமா ஆத்தா. ஏன் எங்க வீட்டுல தான் தூங்குனேன்.
யார் வீட்டுல தூங்குனா?
இதோ இதோ அவர் வீட்டுல.
யார் வீட்டுல? உனக்கு புள்ள கொடுத்தவங்களை கண்டுபிடிக்கணும் என்னுடைய ஞான சக்தியில.
ஆமா, ஞான சக்தியில.
ஒன்றும் கவலைப்படாத.
ஆ சரிங்க.
ஓம் கிரீம் கிரீம் ஐஸ்கிரீம், ஓம் காளி கிரீம் காளி தக்காளி கருப்பா.
ஆ
கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரு?
இந்த ஊருக்காரங்க தானே, இந்த கூட்டத்தில் தானே இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, இந்த கூட்டத்துல தான் இருக்காங்க.
எல்லாத்துக்கும் மூக்கு நீட்டா இருக்கும், உனக்கு கோணையா இருக்குது. ஒழுங்கா ஓடிடு. சத்யா அண்ணன் பின்னாடி ஓடுறா. புள்ள கொடுத்தல கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரு
ஆண்டி வேரி அன்பு தான் உனக்கு புள்ள கொடுத்துருப்பான்.
யார் யாரு?
அன்பு சாப்பாடு பரிமாணம் பாரு, அங்க இருக்கிறான் பாரு.
அன்பா? யார் அது? யார் அது? இங்க உள்ள வர சொல்லுங்க. உள்ள இப்ப அன்பு உள்ள வரணும்.
மறைறான் மறைறான் மறைறான்.
அன்பு அவர்கள் உள்ள வரணும்.
வைத்தீஸ்வரன் கூட இருப்பான் பாரு. யாரு? அவரே தான். ஏந்திரு நீல சட்டக்காரன். ஏய் புள்ள கொடுத்துட்டு ஒத்துக்க தயவு செய்து மேடம். அப்படி இல்லைன்னா வச்சுக்க, வைத்தீஸ்வரன் தான் உனக்கு புள்ள கொடுத்துருப்பான்.
அவரு இல்லையாமே. வைத்தீஸ்வரனா? யார் அவரு?
ஆமா, அவரும் இங்கே தான் இந்த ஊருக்காரர் தான்.
எந்த ஊருக்காரரு? எங்க இருக்காரு?
ஓடுறான் பார்த்தா ஓடுறான் பாரு. மண்டை மண்டை ஒரு மண்டையா. சார் உங்களுக்கு இங்க இருக்குது வாங்க. அப்படி இல்லைன்னா வச்சுக்க, ரெட் சட்டை உங்க பேர் என்னது?
அவரு இல்லனா யாரு? எவரு? கலரு என்ன கலரு?
சபரி. ஷார்ட் வீடியோ சபரி தான் உனக்கு புள்ள கொடுத்துருப்பாரு.
சபரியா?
ஆமா, இந்த அந்த ஒரு சிவப்பு சட்டை.
எங்க இருக்காரு அவரு? சோப்பு சட்டையா?
அவரு இல்லைன்னா வச்சுக்க, சார் உங்க பேர் சொல்லுங்க.
அவரு இல்லாத்தா?
மூணு மூடு மூர்த்தி.
மூர்த்தி.
மூடு மூர்த்தி.
மூடு மூர்த்தியா?
ஆமா, 3 மணிக்கு போய் பாரு.
ஆ.
நம்மள ஏறு கிளப்பி கிளப்பி விட்டு அடிப்பான் ஆளு.
ஆத்தா, அவரும் இல்ல ஆத்தா.
ஆ? அவரு இல்லைன்னா வச்சுக்க.
அவர் வேற மாதிரி இருந்தாரு.
அவரு இல்லைன்னா தரான பாரு. இந்த கம்பெனிக்காரன பொண்ணு உள்ள தள்ளிட்டு போயிடுவான் வேலைக்கு. அந்த கேட்டில் நிக்காத. எதுக்குடா எகிரி வரீங்க? இங்க என்ன இருக்குது?
ஆத்தா.
மரண குத்து மணி மரம்.
மரண குத்து மறி மரணா.
அவர் தான் கொடுத்துருப்பாரு.
ஆத்தா, அவரும் இல்ல.
அவரு இல்லைன்னா இவர் தானே? யாரு மாவட்டம்?